ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீஜா பார்த்தோம்னா இசையை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிவிடணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அதுபடி பார்க்கும்போது இசை வந்து விஷாலுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்க டேப்லெட்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ விஷால் வந்து அவங்க இசைக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இசை என்ன இருந்தாலும் மன்னிச்சிரு இசை, நீ இவ்வளோ நல்லவளாக இருக்கிற, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு நான் இப்படி தப்பு பண்ணுவேன்னு சொல்லிட்டு நானே நினச்சி பார்க்கல, இந்த மாதிரி நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் இப்போ இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ எதுக்காக நீ அதை பற்றிலாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க, பாருங்க உங்களுக்கு எவ்வளோ ஜுரம் அடிக்குதுன்னு பாருங்க, இதை பற்றி நினச்சிட்டு இருக்கிறாம டேப்லெட் போட்டிருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தைலம்லாம் நான் தடவி விட்டுருக்கிறேன், பேசாமல் அமைதியாக படுத்து தூங்குங்க, தூங்கி நீங்கள் ரெஸ்ட் எடுத்தால் தான் உங்களுக்கு உடம்பு குணமடையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ விஷால் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை இசை என்ன இருந்தாலும் என்னை மன்னிப்பியன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, நீங்கள் தூங்குங்க நான் வாரேன் அப்படிங்கும்போது இல்லை இசை என் கூடயே நீ இரு, என்னை விட்டுட்டு நீ போயிடாத அப்படின்னு இசா விஷால் சொல்லவும் உடனே வந்து இசையும் வந்து விஷால் பக்கத்துலேயே உட்காந்துருக்குறாங்க. விஷால் அப்படியே தூங்கிடவும் அப்போ வந்து இசையும் அப்படியே கட்டில் பக்கத்துலேயே உட்காந்து அவங்க தூங்கிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜாவை தான் காட்டுறாங்க. ஸ்ரீஜா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவளை எப்படி நான் வீட்டை விட்டு நான் துரத்தியே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இசை வந்து விஷாலோட ரூமுக்கு போகிறதையும் அங்கே நடந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இசை வந்து அப்படியே தூங்கினதையும் அப்போ தனக்கு சாதகமாக இதை பயன்படுத்திக்கிடலாம் இதை வச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த விஷயத்த சுபத்ராட்ட வந்து சொல்கிறாங்க, ஆன்ட்டி அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க, இசை வந்து விஷாலோட ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஸ்ரீஜா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இசைக்கு என்ன வேலை விஷால் ரூம்ல, அவ எதுக்காக இப்போ அந்த இடத்துல அவ போகணும், இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சுபத்ராவும் வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து வராங்க. வந்ததுமே வந்து ஸ்ரீஜா சொல்றது பொய்யா தான் இருக்கணும் அப்படின்னு சுபத்ரா வந்து ரூம் கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே ஸ்ரீஜா சொன்னது சரியா போச்சுது. விஷாலும் இசையும் வந்து ஒரே ரூம்ல இருக்கிறத பார்த்ததுமே சுபத்ரா வந்து இசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடவும் இசை வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எந்திக்கவே இல்லை. அப்போ அந்த சத்தம் கேட்டு விஷால் எந்திக்கவும் உடனே வந்து இசையும் வந்து அவங்க தட்டி எழுப்புறாங்க. இசை எந்திரிச்சிருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அங்கே பார்க்குறாங்க. பார்க்கும்போது சுபத்ரா எல்லாருமே இருக்கவும் உடனே வந்து சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா உனக்கு என்ன விஷால் ரூம்ல அப்படி வேலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இசை வந்து இல்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன இசை எதுக்காக இந்த நேரத்தில் இப்போ நீ விஷாலோட ரூமுக்கு வந்திருக்கிற அப்படிங்கும்போது அப்போ ஸ்ரீஜா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக எல்லா எப்படியாவது வந்து விஷாலை வளைச்சு போடுறதுக்காக தான் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு தேவையில்லாம அந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது அப்போ விஷால் வந்து தடுக்கிறாங்க. அப்போ இசை வந்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசையும் வெளியே ரூமுக்கு அழைச்சிட்டு வராங்க. வந்ததுமே நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிற, எதுக்காக அந்த நேரத்தில் நீ விஷால் ரூமுக்கு போன அப்படின்னு ஸ்ரீஜா வந்து அவங்க இசையை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஸ்ரீஜாவோட அத்தையும் மாமாவும் வந்து நடிக்க வந்திருக்காங்களா.
அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு தான் இந்த பொண்ணை நான் அப்பமே வந்து வீட்டை விட்டு அனுப்ப சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் வந்து என் பொண்ணு போலன்னு சொல்லிக்கிட்டு இவளுக்காக நீங்கள் வக்காலத்து வாங்குனீங்க. இப்போ பார்த்தீங்களா இவ என்ன வேலையை பண்ணியிருக்கிறாங்கன்னு. மாப்பிள்ளை ரூம்ல இவளுக்கு என்ன வேலை? அதுதான் வந்து ஸ்ரீஜாவுக்கும் விஷாலுக்கும் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் முடிவு பண்ணியாச்சுல, இதுக்கு பிறகு இவ எதுக்காக அங்கே ரூமுக்குள்ளே போனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஸ்ரீஜா சொல்றாங்க, அத்தை நான் தான் சொல்றேன்ல, இதுக்கு மேலே வந்து வீட்டில் இருக்கக்கூடாது, இவளை அந்த வீட்டை விட்டே அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அப்படியே இசை வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்ப விஷால் அங்கிருந்து வந்திருந்தாங்க. வந்ததுமே சொல்றாங்க, அம்மா எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, நான் இருமிட்டே இருந்தேன், அதனாலதான் வந்து இசை வந்து எனக்கு டேப்லெட் கொடுத்துட்டு எனக்கு தைலம்லாம் தடவி விட்டுட்டு அவ வந்து கிளம்புனாமா, நான் தான் போகாதன்னு சொல்லி நான் உட்கார சொன்னேன், அதனாலதான் இசை அப்படி உட்கார்ந்துருந்தா, அப்படியே அவ தூங்கிட்டா போலுக்கு, வேற எந்த தப்புமே நடக்கலாமா நீங்க நினைக்கிற மாதிரிக்கு அப்படிங்கவும், இங்க பாருங்க விஷால், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, இப்படிதான் நல்லவ மாதிரிக்கு நடிச்சிட்டு இருப்பா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவ ஆன்ட்டி கிட்ட வந்து சொல்ல வேண்டியது என்ன, இல்லைன்னா உங்களை கவனிச்சுக்கிறதுக்கு நான் இருக்கிறேன், இவ யார் இங்கே வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து ப பணிவிட பண்ணதுக்கு, இவ ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டே போய் ஆகணும், அவ என்ன அவ ஏதோ திட்டம் போட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறா, அவளோட கல்யாணம் தான் நின்று போச்சுதுல, அதனால தான் எப்படியாவது உங்களை வந்து அவள் கைக்குள்ளே போட்டுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு நல்லவ மாதிரிக்கு வேஷம் போட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இது கேட்டதுமே விஷால் வந்து இங்கே பாரு ஸ்ரீஜா, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லாத அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க விஷால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க சுபத்ராவோட மாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சுபத்ரா இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ எதை பற்றியுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறியே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னமோ வந்து இசையை வீட்டை விட்டு போக சொல்கிறதான் கரெக்டுன்னு படுது, என்ன இருந்தாலும் சரிதான், விஷாலுக்கு ஸ்ரீஜாவுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுது, இதுக்கு பிறகு இசை இந்த வீட்டில் இருக்கிறதுல எந்த விதத்துலையும் அர்த்தமே கிடையாது, நீ என்னதான் அவளை மகளாக வந்து நீ வந்து சொன்னாலும் சரிதான், ஆனால் ஊர் உலகத்துக்கு அப்படி நினைக்க மாட்டாங்களாம்மா, தப்பாக தானே நினைப்பாங்க, அதனால அவள் வீட்டை விட்டு போகட்டும், நான் சொல்கிறத கேளு அப்படிங்கவும் நீ தான் வந்து நல்ல முடிவாக எடுக்கணும், இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கணும்னு அப்படின்னு சொல்லும்போது உடனே சுபத்ரா வந்து இசையை பார்க்கும்போது இசை வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுபத்ராவுக்கு நல்லாவே தெரியுது இசை மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு, ஆனால் பார்க்கப்பட்டவங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்களா, ஆள் ஆளுக்கு வந்து இசையை பற்றி இப்படி தப்பாக பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு அவங்க சுபத்ரா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ சுபத்ரா சுபத்ரா வந்து இசைக்கிட்ட சொல்கிறாங்க, இசை எனக்கு ஒரு வழி இல்லை, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லவும் உடனே அத்தை நீங்கள் அழக்கூடாது அத்தை, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு நான் கட்டுப்படுவேன், நீங்கள் என்னனாலும் நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கும்போது நீ வந்து வீட்டை விட்டே போமா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தர்ஷினியும் ராகவும் அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராகவ் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் பண்ணுறது தப்புமா, என்ன இருந்தாலும் சரிதான், இசையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கும்போது என் இசையை பற்றி எனக்கு தெரியாதா, நான் என்ன அவன் மேலே சந்தேகப்பட்டு அந்த வீட்டை விட்டு போக சொல்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு விஷாலுக்கு ஸ்ரீஜாவுக்கு தான் கல்யாணம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுது, அவளை நான் வேணா பொண்ணாட்டு நினைக்கலாம், ஆனால் பார்க்கப்பட்டவங்க அப்படி நினைக்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுறதுக்கு இசை என்னை மன்னிச்சிரு இசை, இதுக்கு மேலே என்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இசை வந்து அவங்க சுபத்ரா கையை பிடிக்கிறாங்க. நான் வந்து இந்த வீட்டை விட்டு போனாலும் சரிதான், என் மனசு ஃபுல்லாக வந்து உங்களை தான் சுற்றிட்டு இருக்கோம், அதே மாதிரிக்கு உங்கள் மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நீங்கள் ஆசைப்பட்டபடியே நான் அந்த வீட்டை விட்டு நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா சுபத்ரா வந்து கண் கலங்கிட்டு இருக்கும்போது அப்போ இதை பார்த்துட்டு ஸ்ரீஜா வந்து இசையை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
இசைக்கு நல்லாவே தெரிஞ்சிருது ஸ்ரீஜாவோட திட்டம் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இசை வந்து நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ ராகவ் வந்து சுபத்ராட்ட எவ்வளவு தடுத்து சொல்றாங்க, அம்மா இசையை வீட்டை விட்டு போக சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ தர்ஷினியும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா நீ வீட்டை விட்டு போகாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னை மன்னிச்சிரு தர்ஷினி, நான் வீட்டை விட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பார்க்கும்போது கரெக்டாக விஷால் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு இசை, நீ வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே எல்லாருமே விஷாலை பாக்குறாங்க. அப்ப ஸ்ரீஜா வந்து விஷால் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன விஷால் நீ நினைச்சிட்டு இருக்கிற, அத்தையும் வந்து அவளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க, அவளும் சரின்னு சொல்லிட்டா, நீங்க எதுக்காக தடுத்து நிறுத்துறீங்க? இன்னும் நம்ம ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம், அந்த வேலையெல்லாம் நிறைய இருக்குது, அதை பார்க்க வேண்டாமா அப்படிங்கும்போது இங்க பாரு அதுக்கு இதுக்கு நீ முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்காத, இசையை பத்தி அம்மாவுக்கு நல்லாவே தெரியும், அதை விட இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் நல்லாவே தெரியும், அதனால நீ வந்து இப்படி சொன்னதுக்காக வந்து இசை வந்து இந்த பழியை சுமந்துக்கிட்டு அவ வீட்டை விட்டு போகக்கூடாது, இங்க பாரு இசை, இந்த கல்யாணம் நடக்கணும்னா நீ இந்த வீட்டுல இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிடவும் அம்மா அங்க பாருங்க இந்த கல்யாணம் நடக்கணும்னா இசை இந்த வீட்டுல தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சுபத்ரா வந்து விஷால் இப்படி எடுத்த முடிவை கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து அவங்க ஸ்ரீஜா வந்து வழக்கம் போல எரிச்சல் அடையிறாங்க. எதுக்காக அந்த விஷால் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான், அவளே வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டா, ஆண்டியும் வந்து அவளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க, கடைசி நேரத்துல இவன் வந்து தடுத்து நிறுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா எரிச்சலோட இருக்கவும் இங்க பாருங்க விஷால், உங்களுக்காக தான் நான் இருக்கிறோம்ல, உங்களை நான் நல்லா பாத்துக்கிட்டுதேன், இவ எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும் அப்படிங்கும்போது இங்க பாரு அவ அந்த பழி சுமந்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, அதுதான் என்னுடைய ஆசை, அது மட்டும் இல்லாம இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் இசை இந்த வீட்டுல தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிடவும் இதை கிட்டதுமே வந்து ஸ்ரீஜாவால எதுவுமே பண்ண முடியல. அப்ப சுபத்ரா வந்து சொல்லுதாங்க, அதுதான் விஷாலே இந்த மாதிரிக்கு சொல்லிட்டாமலாமா, நீ வீட்டை விட்டு போக வேண்டாம், நீ இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ இங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இசை வந்து இல்லத்த நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது இல்ல இல்ல நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கவும் உடனே வந்து ராகுவும் தர்ஷினியும் சொல்றாங்க, அதுதான் அம்மாவும் விஷாலும் சொல்லியாச்சுல, அப்புறமா எதுக்காக நீ வீட்டை விட்டு போகணும்னு முடிவு எடுக்கிற, நீ வீட்டுல இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷினி வந்து அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. இதனால இசையும் வந்து சரின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து எரிச்சலோட இருக்கும்போது அங்க இசை வராங்க. என்ன நீ போட்ட திட்டமெல்லாம் பாழாயி போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறியா, இன்னும் தானே என்னுடைய ஆட்டமே இருக்குது, உன்னை பத்தின உண்மையை நான் வெளிக்கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.